எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வள்ளலாருக்கு நிலதானம் கொடுத்த வன்னிய படையாட்சிகள். வடலூர் பகுதியில சத்தியஞான சபை அப்படின்னு சொல்லிட்டு Vallalar அப்படின்னு சொல்லப்படும் ராமலிங்க சுவாமி அடிகளுடைய சத்தியஞான சபை இருக்கு. அந்த சத்தியஞான சபையும் அதை சுற்றி உள்ள நிலமும் யார் கொடுத்தது, யாரால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தியஞான சபை ஏற்படுத்தப்பட்டது அப்படின்ற வரலாற்று விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது Vallalar அவர்களுடைய சொந்த ஊரான மருதூர்ல இருந்து அவரு வடலூர் பகுதிக்கு புலம்பெயர்ந்த பின்னாடி அங்க அவருடைய இந்த தெய்வ காரியங்களை பார்த்து அவருக்காக பின்னால மிகப்பெரிய ஒரு சத்தியஞான சபையை ஏற்படுத்தி கொடுத்தது வடலூர் பகுதிகளில் இருந்த வன்னிய படையாட்சிகள் தான் வந்து இதற்காக மிகப்பெரிய தங்களுடைய சொந்த நிலங்களை கொடுத்து அவருக்காக ஒரு மாபெரும் ஒரு சத்தியஞான சபையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அங்க இருக்கிற சத்தியஞான சபையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்தது ராமசாமி படையாச்சார் அவர்களுடைய சொந்த தாத்தாவாக சொல்லப்படும் அப்புராஜா படையாட்சி அவர்கள் தான் சத்தியஞான சபையை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுத்து அதை மிக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய மக்கள் கிட்ட, அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்த்தும் அன்றைய காலத்துல Vallalar அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகளை அப்புராஜா படையாட்சி அவர்கள் தான் தீர்த்து வைத்ததாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. Vallalar அவர்கள் மாற்றொரு சமுதாயமாக இருந்தாலும் கூட அவருடைய சமுதாய விஷயத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புறந்தள்ளி விட்டு அவருடைய நல்ல குணங்களுக்காகவும் அவருடைய தெய்வ வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களுக்காகவும் அவர் சொல்லும் போதனைகளுக்காகவும் தங்களுடைய சொந்த நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. முதல் முதலாக பார்வதிபுரத்தை சார்ந்த வன்னியர்கள் தான் Vallalar அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு காணி நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா தானமாவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நூத்தி தொண்ணூறு ஏக்கர். அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அவருடைய நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா தானம் கொடுத்திருக்கிறாங்க. வன்னியர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தானம் கொடுத்தார்களா அப்படின்னு கேட்டா தொண்ணூறு சதவீதம் Vallalar அவருடைய இன்னைக்கு இருக்கிற நிலங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த வன்னிய படையாட்சிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இந்த வரலாற்று செய்தி பல வன்னியர்களுக்கே தெரியாது. ஏன் வள்ளலாரை வந்து பார்த்தீங்கன்னா வணங்குற பெரும்பகுதி மக்களுக்கும் இந்த விஷயம் தெரியவே தெரியாது. இன்னைக்கு கூட நீங்க போயிட்டு சத்தியஞான சபையில இருக்கிற சில கல்வெட்டு விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா அதுல ஒவ்வொருடைய பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி அதுல பசி அப்படின்னு முடியும். அந்த பசி அப்படின்றது பலர் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க, பசியால வந்தவங்களுக்கு சோறு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா Vallalar அவர்கள் வந்து பேரை எழுதி வச்சிருக்கிறார் அப்படின்ற சிலருக்கு வந்து சில புரிதல்கள் இருக்குது. பசி அப்படின்னா படையாட்சி அப்படின்னு சொல்லப்படும் அந்த பெயருடைய சுருக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பசி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, சாமர்த்தியார் பட்டம் கொண்ட வன்னிய படையாட்சிகளும், சமுட்டியார் பட்டம் கொண்ட வன்னிய படையாட்சிகளும், சேதிராயர் பட்டம் கொண்ட வன்னிய படையாட்சிகளும் அப்படின்னு சொல்லிட்டு பல வன்னிய படையாட்சிகள் வள்ளலாருடைய இந்த சத்தியஞான சபைக்காக நிலதானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க. இவர்களோட சேர்த்து தொண்ணூறு சதவீதம் வன்னியகுல சத்திரிய சமூகம் தான் நிலதானம் கொடுத்திருக்கு. அவர்களை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல ஐயர் சமூகமும் செட்டியார் சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாருடைய சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கு. இதுல என்ன பெரிய விஷயம் என்னன்னா, Vallalar அவர்களுடைய சொந்த சமூகம் வள்ளலாருடைய சத்தியஞான சபைக்கு எந்த ஒரு விஷயமும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு Vallalar அவர்களுடைய சத்தியஞான சபையை யார் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்துறது, யார் வந்து பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுல மாபெரும் அங்கீகாரத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vallalar அவர்களுடைய சொந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தியஞான சபையை எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு தானங்களும் கொடுக்காம எந்த ஒரு விஷயங்களும் கொடுக்காம இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Vallalar அவர்களுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுட்டு இருக்கிற ஒரு இடத்துல Vallalar அவர்களுடைய சொந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் வேளையில தான் தமிழக அரசு சத்தியஞான சபைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னாட்டு மையத்தை அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நூறு கோடி ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கல் நாட்டு விழா நடத்தினாங்க. அந்த விழாவுக்கு எதிர்ப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிச்சது. எதிர்ப்பு தெரிவித்து மிகப்பெரிய போராட்டத்தையும் பண்ணாங்க. ஆனா எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. Vallalar சத்தியஞான சபையுடைய தலைவராக இருக்கிறவங்க எல்லாம் நேத்து போய் தமிழக முதலமைச்சராக சொல்லப்படுகின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றியை தெரிவிச்சிருக்கிறாங்க. நூறு கோடி ரூபாயில பன்னாட்டு மையத்தை நீங்க அமைச்சு கொடுக்கறது எங்களுக்கு பெரிய பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியஞான சபையிலிருந்து போய் அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்ச செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டுட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் நிலதானம் கொடுத்து எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா Vallalar அவர்களுடைய உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களுக்கு ஏற்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கொடுத்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தியஞான சபைக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகம் இருந்தாலும் கூட, வன்னியர்கள் வந்து மிக பெருசா போராடினாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த விஷயத்தை யாருமே கண்டுக்கல. ஏன்? Vallalar அவர்களுடைய சத்தியஞான சபையை எடுத்து நடத்துறவங்களும் இந்த விஷயத்தை பெருசாவே கண்டுக்கல அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய வருத்தம் தான். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மம் கொடுக்கறதுல மிகப்பெரிய வல்லவர்கள் தான். தான தர்மம் கொடுத்துட்டு இன்னைக்கு வன்னியகுல சத்திரிய சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இருக்கு. இதை வன்னியர்கள் வந்து புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு Vallalar அவர்கள் மிகப்பெரியதாக உலகம் முழுக்க தெரியறதுக்கு வன்னியகுல சத்திரிய சமூகம் தான் மிகப்பெரிய காரணம். அவர்கள் தான் உறுதுணையாக இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆனா அப்படியாப்பட்ட பெரும் சமூகத்தை யாருமே குறை சொல்லாம இருக்கிறது கிடையாது. இப்படியாப்பட்ட வன்னியகுல சத்திரிய சமூகத்தை தான் சாதிய வெறியர்கள், சாதியை தாண்டியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க மாட்டார்கள் அப்படின்னு மிகப்பெரிய வசவுகளையும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா சொல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை நோக்கித்தான் தொடர்ச்சியாக வச்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக Vallalar மீது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பற்றுதல் கொண்ட ஒரு மாபெரும் சமூகமாக கடலூர் பகுதியை சுற்றி இருக்கிற வன்னியர்கள் தான் இன்றளவும் இருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்குமே Vallalar சத்தியஞான சபைக்கு பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டொனேஷன் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிற வன்னியர் குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. Vallalar அவர்களுடைய சத்தியஞான சபைக்கு வன்னியர்கள் கொடுத்தது போல எந்த ஒரு சமூகமும் கொடுக்கல, எந்த ஒரு சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிக்கல அப்படின்றத எல்லா வன்னியர்களும் தெரிந்து கொள்ளணும். வன்னியர்கள் என்னத்தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நல்லது செஞ்சாலும் அந்த நல்லதை மற்றவர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டார்கள். ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய இந்த நல்லவைகளை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு என்னால ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். Vallalar அவர்களுக்கு இருந்த அந்த குணம், Vallalar அவர்களுடைய சொந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு சத்தியஞான சபையை எடுத்து நடத்துறவங்களுக்கு இருக்கா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அந்த கேள்விக்குறியோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை ஒட்டுமொத்த வன்னிய உலக சத்திரியர்களுக்கும் விழிப்புணர்வாக எடுத்துட்டு வந்து சேர்த்துட்டேன். Vallalar அவர்களுடைய சத்தியஞான சபையிலிருந்து அங்க இருக்கிற எல்லா விஷயங்களும் மிக பெருசா வளர்ந்ததற்கு வன்னிய படையாட்சிகள் தான் காரணம், காரணம், காரணம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.